இந்த வீடியோ இருக்குல்ல, இந்த வீடியோ நம்ம சோழர்களை தேடிய பயணம் இருக்குல்ல, இந்த பயணத்திற்கு ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான். ஏன்னா நான் இதுவரையிலும் கிட்டத்தட்ட ஒரு பத்து வீடியோ கிட்ட நெருக்கி போட்டுட்டேன்னு நினைக்கிறேன் சோழர்களை தேடிய பயணம் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இந்த வீடியோ ரீச் ஆச்சா இல்லையா அப்படின்னு தெரியல. ஆனாலுமே நம்மளுடைய ஷார்ட்ஸை வந்து பார்க்குறாங்க. அந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டு முழு வீடியோவும் பார்த்து அவங்களுக்கு வந்து புரிதல் ஏற்பட்டுச்சா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த புரிதல் ஏற்படாதனால தான் நேற்று ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்தை பற்றியும் சில ஆய்வாளர்களால் மறைக்கப்படுற ஒரு சில விஷயத்தை பற்றியும் தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ சோழர்களுடைய வரலாறை எந்த அளவுக்கு மூடி மறைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் கலிஸ். வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று இன்ஸ்டாகிராமில் பதிவு போட்டிருந்தேன். அந்த ஷார்ட்ஸ் நான் எப்படி எடுப்பேன் அப்படின்னா, நம்மளுடைய முழு வீடியோவை அதை பாதியாக கட் பண்ணி, அதாவது அறுபது நிமிஷத்துக்குள்ளே கட் பண்ணி அதை அப்படியே இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி அப்படியே நான் போஸ்ட் பண்ணிடுவேன். அதை தான் ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே போஸ்ட் பண்ணிடுறது. இதில் ஒரு ஷார்ட்ஸு, இந்த ஷார்ட்ஸுனால ஏற்பட்ட குழப்பத்தினால தான் இந்த வீடியோ நான் எடுக்கவே வந்தேன்.
எங்க கொண்டு வந்து நிறுத்திக்கிற பாத்தியா?
அது என்ன ஷார்ட்ஸ்னா, பெரும்பிடுகு பெருந்தேவி அப்படிங்கிறவங்க தன்னிச்சையா கோவில்கள்னா புறணமைச்சிருக்காங்க, கோவில்கள் கட்டியிருக்காங்க, தானங்கள் கொடுத்திருக்காங்க. ஸோ இவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இரண்டாம் பெரும்பிடுகு சுவரன்மாறனுடைய ஒய்ஃபு. ஸோ இவங்களுடைய காலகட்டத்தில் பாத்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு ஒரு தனி சிறப்பே இருந்திருக்கு, பெண்களை வந்து மதிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இதை வச்சு நான் சோழர்கள் காலத்துல எந்த அளவுக்கு பெண்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோல வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். என்னன்னா, ஆமாங்க இந்த முத்தரையர்கள் இருக்காங்கல்ல, இவங்க காலத்துலதான் பெண்கள் வந்து சீரும் சிறப்புமா மதிக்கப்பட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான் சோழர்களும் பின்பற்றினாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இவர் என்னத்தை மீன் பண்ணி இவர் சொன்னார் அப்படிங்கிறது எனக்கு தெரியாதனால அவர்கிட்ட நான் போய் சொன்னேன், சகோ சோழர்கள் வேற முத்தரையர்கள் வேற கிடையாது, சோழர்கள் தான் தாங்கள் ஒழுங்காக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு நெறிக்குள்ள கட்டுப்பட்டு ஆட்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுக்குள்ள அடிச்சுக்கிற கூடாதுன்னு சொல்லிட்டு சில பதவிகளை உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்குன ஒரு சில பதவிகள்ல இளைய மகனுக்கு கொடுக்கப்பட்ட பதவி தான் முத்தரையர் அப்படிங்கிற பதவி. ஏதோ ஒரு காரணத்தினால மூத்த மகன் இறக்குறாரோ அல்லது வந்து பேரரசர் ஆகுறாரோ அப்படி ஒரு நிலைமை இருக்கும் பட்சத்துல இளைய மகனுக்குன்னு ஒரு சில பொறுப்புகள் வந்து கொடுத்தாங்க. அவங்களுக்கும் தன்னாட்சி பெற வச்சாங்க, அவங்களும் தனிச்சு ஆட்சி பண்ணலாம். இருந்தாலும் சோழ மகாராஜாவுக்கு கீழே தான் கட்டுப்பட்டு ஆட்சி பண்ணணும். ஆனாலும் முத்தரையர்கள் வந்து தனிச்சு செயல்பட்டனால அவங்க ஒரு சில அவங்களுடைய பேர்களை வந்து பதவியோட சேர்த்து பதிவு பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆக்சுவலி இது எதுக்காக நான் அவருக்கு சொல்லியிருந்தேன் அப்படின்னா இவருடைய புரிதலுக்காகவும் இன்னொன்னு சொல்லியிருந்தேன், சோழர்களும் முத்தரையர்களும் வேறு வேறு கிடையாது, சோழர்கள் தான் அந்த பதவியை உருவாக்கி முத்தரையர் அப்படிங்கிற ஒரு பதவி நிலையை வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதுக்கு அவர் இன்னொரு ரிப்ளை ஒண்ணு பண்ணியிருந்தாரு. அதைத்தான் ப்ரோ நானும் சொல்லியிருந்தேன், முத்தரையர்கள் காலத்துலதான் பெண்கள் வந்து போற்றப்பட்டாங்க, அதுக்கப்புறம் தான் சோழர்கள் வந்து இதை பின்பற்றினாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
இல்ல, புரியல.
நான் சொல்ற விதம் அவருக்கு புரிஞ்சிச்சா புரியல அப்படின்னு தெரியாம நான் மறுபடியும் அவருக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன். எங்க இந்த விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்குங்க, முத்தரையர் அப்படிங்கிறது தனி மரபு கிடையாது, சோழர்கள் உருவாக்குனதான் சோழர்கள் தான் முத்தரையர் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுல வந்து கமெண்ட் பண்ணியிருந்தேன். மறுபடியும் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கு நீ வந்து அறிவுரை சொல்ல வேணாம் அப்படின்னா தஞ்சை பெரிய கோவிலுக்கு நீ போயிருக்கியா, அங்க வந்து என்ன போட்டிருக்காங்க, சோழர்கள் முத்தரையர் மன்னர்கள்ட்ட இருந்துதான் தலைநகரை பிடுங்கி அதுக்கப்புறம் சோழர்கள் முத்தரையர்களை அடிச்சு விரட்டிட்டு ஆட்சி பண்ணாங்க, அவங்கள வந்து சிற்றரசர்களா ஆக்கிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த இடத்துல உண்மையிலுமே மனசு உடஞ்சு போயிட்டேன். ஏன்னா நான் ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சை பெரிய கோவிலுக்கு போயிருக்கேன். அந்த தஞ்சை பெரிய கோவிலில் ஒரு போர்டு ஒன்று வச்சுருந்தாங்க நான் போகும்போது. என்னன்னா, விஜயாலய சோழன் அப்படிங்கிறவர் முத்தரையர்களிடமிருந்து தன்னுடைய தலைநகரை புடுங்கி அதுக்கப்புறம் விஜயாலய சோழன் தன்னுடைய ஆட்சியை வந்து நிலைநாட்டினாரு, இடைக்கால சோழர்களை வந்து உருவாக்குனாரு, முத்தரையர்களிடமிருந்து தான் புடுங்கினாரு அப்படிங்கிற மாதிரி அரசு அந்த இடத்துல வந்து போர்டு வச்சிருப்பாங்க. இது எதுக்காக வச்சாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம ஆதாரத்தோட முத்தரையர்களும் சோழர்களும் வேறு வேறு இல்லை அப்படிங்கிறத நம்ம வரிசையா சொல்லிக்கிட்டே வரோம். இருந்தாலும் அரசே இப்படி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது என்ன காரணத்தால அப்படின்னு புரியல. ஏன்னா இந்த மாதிரி அரசாங்கம் செய்யறனாலதான் உண்மையான வரலாறு மறைஞ்சு பாருங்களேன், இன்னைக்கு சோழர்களும் முத்தரையர்களும் வேற வேற அப்படிங்கிற அளவுக்கு உண்மையான தமிழ் மன்னர்கள் யாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா இதுக்காக ஒரு சில ஆய்வாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க மெனக்கெட்டு தமிழர்களுடைய பாரம்பரியத்தை மறைச்சிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெல்ல தெளிவா தெரியுதுங்க. சரி, அரசு போர்டுல வந்து அப்படி வச்சிருக்காங்க. அதே அரசு ஆவணம் தான் எபிகிராபியா இண்டிகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசு ஆவணம் ஒண்ணு இருக்கு. அதுல பாத்தீங்க அப்படின்னா முத்தரையர்கள் வேற கிடையாது, சோழர்கள் வேற கிடையாது, ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதுல தெள்ள தெளிவா இருக்கு. ஸோ அந்த அரசு ஆவணத்துல உள்ளத போர்டா எழுதி வச்சா இவங்களுக்கு என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா இன்ன வரையிலுமே என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆதாரம் கிடைக்கிற வரையிலும் முத்தரையர்களிடம் இருந்துதான் விஜயாலய சோழன் தஞ்சையை வந்து கைப்பற்றினார் அப்படிங்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் ஆதாரம் கிடைச்சதுக்கு அப்புறம் இல்ல பல்லவர்கள்ட்ட இருந்துதான் சோழர்கள் தஞ்சையை கைப்பற்றி ஆட்சி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒவ்வொரு ஆதாரமும் கிடைக்க கிடைக்க அப்படியே மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே ஆதாரம் கிடைச்சி எபிகிராபியா இண்டிகால பல ஆய்வாளர்கள் சேர்ந்து இதுதான் உண்மையான வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவா எழுதி வச்சிருக்காங்க. ஆனா அதை யாரும் ஏன் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. நம்ம கிட்டத்தட்ட சுவரன்மாறனுடைய மயன் இருக்கார் இல்லையா, அவர் வரையில நம்ம வரலாற்றை வந்து பதிவு பண்ணி வச்சிருக்கோம். இனிமே அவருக்கு அப்புறம் யாரு சோழ நாட்டை ஆட்சி பண்றாரு, விஜயாலய சோழன் யாரு, விஜயாலய சோழனுக்கு அப்புறம் ஆட்சி பண்ணவங்களுக்கு என்ன மாதிரியான பதவிகள் இருந்துச்சு, அந்த பதவிகள்ல முத்தரையர் பதவி இருந்துச்சா, ஏன் உங்களை வந்து தேவையில்லாம தனி மரபா வந்து காமிச்சாங்க, இப்படியாப்பட்ட எல்லா விஷயத்தையுமே நம்ம சோழர்களை தேடிய பயணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் போட்டு வரிசையா சொல்லிட்டு வரோம். தயவு செய்து இந்த வீடியோ வந்து ரொம்ப பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா தமிழர்களுடைய உண்மையான வரலாறு தெரிஞ்சாதான் இன்னைக்கு தமிழையும் தமிழ் மன்னர்களுடைய சிறப்பையும் நம்ம காக்க முடியும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த வீடியோ வந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.